ஆக்சுவலி kalvan படம் பற்றி பேசணுன்னா I think ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் மாதத்துக்கு தான் போனோம். அன்றைக்கி தான் நாங்கள் சத்தியமங்கலம் ஊரில் அத்தனை கடம்பூர் என்ற கிராமத்தில் பூஜா போட்டு kalvan படம் ஸ்டார்ட் பண்ணது. அந்த ஊர் ஆக்சுவலி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக இருந்தது. எப்படின்னா எங்கே பார்த்தாலுமே பா அப்படின்னு சொல்ல ஒரு அந்த மாதிரி இருந்தது. ஸோ அங்கே ஷூட் பண்ணதே வந்து எங்கள் டீமுக்கும் இந்த படத்துக்கும் ஒரு விஷுவல் அட்வான்டேஜாக இருந்தது. அண்ட் I believe எங்கள் director and D O P Shankar sir வந்து அந்த அழகை மேக்ஸிமம் கேப்சர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அண்ட் எங்களுக்கு வந்து ஒரு ஆல்மோஸ்ட் த்ரீ இயர்ஸ் தேவைப்பட்டுச்சு இந்த படம் கம்ப்ளீட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுக்கு. ப்ரொடியூசர் சார் சொன்ன மாதிரி என்னென்னா நிறைய permission issues, unexpected climatic changes, திடீர்னு மழை வரும், அப்புறம் வெயில் வரும், அண்ட் நடுவில் கொரோனா வேற வந்துருச்சு, அதனால பிரேக்கு, அந்த மாதிரி நெ- நிறைய விஷயங்கள் இருந்ததுனால இப்போதான் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் ஜிவி கூட எனக்கு இது ரெண்டாவது படம். நாச்சியாரில் தான் ஃபர்ஸ்ட் நான் அவங்க கூட ஒர்க் பண்ணது. அப்போ வந்து ஆக்சுவலி அவர் கூட நிறைய எல்லாம் பேசல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாலா சாரோட படங்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக டிசிப்ளின்டாக தான் இருந்தது. அண்ட் இந்த படத்தில் வந்து but we became good friends. And ரொம்ப அழகான மியூசிக் இந்த படத்துக்காக அவங்க பண்ணியிருக்காங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து கட்டழகு கருவாச்சி சாங் ரொம்ப பிடிக்கும். அவங்க காரில் எப்போவுமே அது மட்டும்தான் போட்டுட்டு இருக்காங்க. நான் இன்னொரு பாட்டு வைங்கன்னு கேட்டாலுமே அவங்க இல்லை, இந்த பாட்டு எனக்கு ரொம்ப அஹ், மனசுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எப்போவுமே அதுதான் போடுறாங்க. அண்ட் தீனாவும் ஜிவி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செட்டில் இருக்கும்போதே கலகலப்பாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக ஏதாவது சொல்லி காமெடி பண்ணிகிட்டே இருப்பாங்க.
அது என்ன ப்ரோ, நான் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பாருங்க, யூடியூப்ல ஆட் பண்ணுறாங்க
அதனால ஒரு சீனில் ஆக்சுவலி சங்கர் சார் வந்து தீனாவை தள்ளி வச்சாங்க, அவங்க கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
ஆட்சென்ஸு.
அப்படியெல்லாம் நடந்திருக்கு. அண்ட் இந்த படத்தில் ஜிவி வந்து கெம்பன் கேரக்டர் பண்ணுறாங்க, தீனா வந்து சூரிங்கிற கேரக்டர் பண்ணுறாங்க.
அது என்ன ப்ரோ? ஆ, கேட்குதா ப்ரோ? ஏதோ அப்ளை பண்ணி போட்டிருக்காங்க, கேட்குதா ப்ரோ?
கெம்பனுக்கு சூரி நண்பனாக இருக்கிற மாதிரி இந்த பாலாமணிக்கு நண்பியாக நிவேதிதா இருந்தாங்க. நிவேதிதா புஷ்பாங்கிற கேரக்டர் பண்ணுறாங்க.
அதான் ப்ரோ, இந்த யூடியூப் பேமெண்ட் வரல, ஃப்ரெண்ட்ஸ் செக் பண்ணி பார்த்தாப்புல.
அவங்க கூட நாங்கள் ஷூட்டிங் பண்ணுற இடத்துல ஹோட்டல்ஸ் எல்லாம் கிடையாது, வீடு, கெஸ்ட் ஹவுசஸ் அந்த மாதிரி தான் ஸ்டே பண்ணது.
அதில் ஏதோ டேக்ஸ் பே பண்ணலன்னு காட்டுது உள்ள.
நான் ஸ்டே பண்ண வீடு வந்து ஒரு பாப்கார்ன் இருக்கு இல்லையா, கார்ன், அந்த கார்ன் தோப்பு நடுவில் இருந்தது.
அதுக்கு தான் ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று அனுப்பிச்சிருக்கேன், பாருங்களேன். திரும்ப ஏன் ப்ரோ இருக்கு?
ஸோ நானும் நிவேதாவும் சேர்ந்து பாப்கார்ன் எல்லாம் பண்ணியிருக்கோம், நிறைய சமையல் பண்ணியிருக்கோம். ஸோ kalvan வந்து எனக்கு நார்மலான ஒரு ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, டிஃப்ரெண்ட்டான ஒரு கிராமம், ஒரு ஹோம்லி ஃபீல் தான் இருந்தது.
இல்லை ப்ரோ, நம்ம தான்.
ஸோ அண்ட் பாரதிராஜா சார் கூட எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு பண் ஒர்க் பண்ணுற, சாரி, என்னோட தமிழ் திடீர்னு எங்கேயோ போயிடுச்சு.
நான் வீட்டுக்கு முன்னாடி தான் ஆடியோ லான்ச் வந்தேன் நான்.
I got the opportunity to work with him. அது வந்து ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காகவும் ஒரு ஆனராகவும் நான் கண்டுக்கிறேன். Thank you Bharathiraj. அவங்க வந்து எனக்கு சில இடங்கள்ல வந்து, மா இப்படி பண்ணுமா, இந்த இந்த ஆங்கிளில் நீ பார்த்துக்கோ, இந்த இந்த மாதிரி கண் வச்சுக்கோன்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது நிறைய பேருக்கு கிடைக்காத ஒரு சான்ஸ். அது எனக்கு கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And I want to thank என்னோட director Shankar sir for casting me as Balamani, and thank you Dilli sir for producing this movie. நிறைய பேருக்கு thank you சொல்ல வேண்டியதாக இருக்குது. Sakthi film factory, Think Music, team of tech, அப்புறம் இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர், எடிட்டர் சுபியக்கா, ரோஹிணி, வேறு விட்டு போயிட்டோமா யாரையாவது? ஜென்ரலாக I want to say thank you to everybody. And April fourth வந்து படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில், கல்வன் படத்தில் கெம்பனும் சூரியும் சேர்ந்து நிறைய பொருட்கள் திருடி இருக்கும். ஏப்ரல் ஃபோர்த் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் உங்கள் ஆடியன்ஸோட ஹார்ட்டும் திருட வருவாங்க. அது நீங்களே சந்தோஷமாக கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கும் சந்தோஷம். Thank you so much.